ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, கிட்டத்தட்ட 20 நாட்களாக பெய்து வரும் பெருமழையின் காரணத்தினால் தங்களின் இயல்பு வாழ்க்கையை தொலைத்த தமிழகத்தின் சென்னை, கடலூர் இன்னும் பாதிப்புக்குள்ளான தமிழகத்தின் பிறபகுதி சகோதர சகோதரிகளின் துயரத்தை எங்களின் துயரமாக மனதில் ஏற்றி இந்த நிலையை சீர்படுத்தும் நோக்கோடு இறைவனின் அடியார்களான நாம் செய்ய வேண்டிய பணி என்ன என்பதை பற்றிய சிறிய பதிவை தங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கின்றோம். கடந்த 20 நாட்களாக பெய்த தொடர் மழையினால் தமிழகத்தின் சென்னை, கடலூர் போன்ற மாவட்டங்கள் பெரிதும் பாதிப்படைந்து இருப்பது யாவரும் அறிந்த விடயம். குறிப்பாக தாம்பரம், முடிச்சூர், அனகாபுத்தூர், வேளச்சேரி போன்ற இடங்களிலும் இன்னும் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் பாதிப்புகள் சற்றே அதிகமாக காணப்படுகின்றன. எத்தனையோ மக்கள் வீடுகளை முழுமையாக இழந்த நிலையில் குருவி போல் சிறுகச் சிறுக சேர்த்த தங்களின் பொருளாதாரத்தை திடீரென்று திடுக்கூறாக பிடுங்கப்பட்டது போல் கிட்டத்தட்ட உயிரை தவிர அனைத்தையும் இழந்து இனி என்ன செய்ய போகின்றோம் என்ற கடினமான கேள்விகளோடு மக்கள் ஒரு முனையில் என்றால், தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை யூகிக்கவும் முடியாத, மலர்வதற்கு தயாராக இருக்கும் மொட்டுகளைப் போல் இருக்கும் பச்சிளம் குழந்தைகளின் சமாதானப்படுத்த முடியாத கல் நெஞ்சங்களையும் கரைய வைக்கும் அழுகுரல்கள் மறுமுனையில், எதிர்கால தலைவர்களான மாணவர்கள் தங்கள் புத்தகங்களையும் தங்கள் இருப்பிடங்களையும் இழந்த சோகத்தில், குடும்பத்தை நிர்வகிக்கும் குடும்பத் தலைவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி ஏதேனும் செய்யலாம் என்ற நோக்கில் புறப்பட்டால் ஏமாற்றத்தை தவிர வேறு எதுவும் கிடைக்காத வேதனையில், சோதனையில், கடனை வாங்கி கட்டி எழுப்பிய தங்களுடைய கடைகள் சின்னா பின்னமான நிலை கண்டு செய்வதறியாது உறைந்து போன வியாபார நண்பர்களின் இதயங்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இறைவனின் அடியார்களான நாம் செய்ய வேண்டிய பணி என்ன? இந்த பாதிப்புகள் இறைவனின் வேதனையாகவோ அல்லது சோதனையாகவோ இருக்கும் என்பதை நினைவில் நிறுத்தி நிலைமைகளை சீர்படுத்த பிரார்த்தனைகளோடு மட்டும் நின்று விடாமல் இறைவனும் இறை தூதர் முஹம்மது நபி அவர்களின் மீது இறைவனின் சாந்தி உண்டாவதாக அவர்களும் இந்த நிலைமைகளில் எப்படி செயல்பட வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்துதான் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம் என்று தன்னுடைய திருமறையில் அறிவுறுத்தியதின் மூலம் நிறத்தால், இனத்தால், மொழியால், பிறப்பால் நமக்கு மத்தியில் எந்த ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை என்று கூறிய இறைவன் மற்றொரு இடத்தில் எவன் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கின்றானோ அவன் மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்தவன் போலாவான் என்றும் கூறியதன் மூலம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் அனைவர்களின் நலனையும் நாட வேண்டும் என்று நம்மை படைத்த இறைவன் அறிவுறுத்தியிருக்கின்றான்.
இன்னும் ஒரு இடத்தில், உங்களுக்கு பிரியமான பொருளிலிருந்து நீங்கள் தானமாக செலவு செய்யாத வரையில் நிச்சயமாக நீங்கள் நன்மையடைய மாட்டீர்கள். ஒரு சொற்பத்தை நீங்கள் தானம் செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனையும் நன்கறிவான் என்று சொல்வதின் மூலம் நம்முடைய உடலாலும் பொருளாலும் பாதிப்படைந்த மக்கள் யாராகினும் அவர்களின் துயர் துடைக்க வேண்டிய பணிகளை செய்ய வேண்டும் என்பது தெளிவாகிறது. இறை தூதர் முஹம்மது நபி அவர்களின் மீது இறைவனின் சாந்தி உண்டாவதாக. அவர்கள் சொன்னார்கள், மண்ணில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், விண்ணில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்றும், ஒருமுறை யார் தன் அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார புசித்திருப்பானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்லன் என்றும் உண்மை இறை விசுவாசி அல்லன் என்றும் எச்சரித்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் சமைக்கின்ற குழம்பில் கொஞ்சம் தண்ணீரை சேர்த்து அதிலிருந்து அண்டை வீட்டினருக்கும் கொடுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள் நபி அவர்கள். எனதருமை சகோதர சகோதரிகளே, இறை கட்டளைகளையும் நபிகளாரின் போதனைகளையும் செயல்படுத்த வேண்டிய நேரம் இது. இளைஞர்களே, வாலிபர்களே, பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த சமயம் சார்ந்தவர்கள் என்று பார்க்காமல், உதவி தேவைப்படும் சமயம் எதுவென்று பாராமல் உடலாலும் பொருளாலும் உதவி செய்வோம். இளைஞர்களே, வாலிபர்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதும் இஸ்லாம் சொல்லுகின்ற ஜிஹாத் என்ற பதத்தில் அடங்கும் என்பதை நினைவில் நிறுத்துங்கள். மக்களுக்கு உதவி செய்யும் சமயம் உயிரிழப்பு ஏற்படுமானால் இறைவனின் சன்னிதானத்தில் வீர மரணம் அடைந்த புனித போராளிகளாக கண்ணியப்படுத்தப்படுவோம் என்பதையும் இதயத்தில் ஏந்துங்கள். இந்த பதிவின் இறுதியாக ஒரு விடயத்தை பதிவு செய்ய விரும்புகின்றோம். நாம் செய்யக்கூடிய உதவிகள் இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே இருக்க வேண்டுமே ஒழிய அரசியலுக்காகவோ விளம்பரத்திற்காகவோ பெருமைக்காகவோ இருக்கக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, புறப்படுங்கள். பாதிப்படைந்த சகோதர சகோதரிகளின் கரங்களை வலுப்படுத்துங்கள். அவர்களின் துயரங்களையும் கண்ணீர்களையும் துடையுங்கள். எங்களை படைத்த இறைவா, நாங்கள் சிக்கியிருக்கும் பாதிப்புகளில் இருந்து எங்களை மீட்டு இயல்பு வாழ்க்கையின் பக்கம் திருப்புவாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னித்து நேர்வழியின் பக்கம் செலுத்துவாயாக. பாதிப்படைந்த அனைத்து மக்களின் இம்மை மறுமை வாழ்க்கை சிறப்படைய செழிப்படைய உதவி புரிவாயாக. ஆமீன்.